வார ராசி பலன் ரிஷபம். கிரக அமைப்புகள்: குடும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் கேதுவும், சத்ருஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சுக்கிரனும் புதனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள்: நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையுடன் சூழ்நிலை ஏற்று அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பத்திரம் தொடர்பான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். கடினமான செயல்களையும் சாதகமாக செய்து முடிப்பீர்கள். காணாமல் போன முக்கியமான ஆவணங்கள் கிடைக்கும். பந்தய விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கட்டிடப் பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். வியாபார ரீதியான பயணங்கள் சாதகமான சூழல்கள் அமையும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரம் கிரக மாற்றம் பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். வழிபாடு: சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ராசி பலனுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.